14 வருட பகை தீர்த்த இந்தியா ஆஸ்திரேலிய அணியை சுக்குநூறாக தெறிக்கவிட்டு வரலாற்று சாதனை படைத்து இந்தியா அபாரம். அதாவது தற்போது நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் லீக் சுற்றுகள் முடிந்து அரையிறுதி ஆட்டங்கள் தொடங்கியிருக்கிறது. இந்த அரையிறுதியில் இந்திய அணி ஆஸ்திரேலியா அணியுடன் மோதி வருகிறது. இந்த தொடரில் குரூப் சுற்றில் இந்தியா தனது 3 ஆட்டங்களிலுமே வெற்றி பெற்று செம்ம ஃபார்முடன் அரையிறுதிக்கு வந்திருக்கிறது. ஆஸ்திரேலிய அணியோ ஒரு ஆட்டத்தில் மட்டும் வெற்றி பெற்று எஞ்சிய 2 ஆட்டங்கள் மழையால் பாதிக்கப்பட்டு அப்படியாக அரையிறுதிக்கு வந்து இருக்கிறது. மேலும் ஐசிசி போட்டிகளில் கடைசியாக நாக் அவுட் சுற்றில் ஆஸ்திரேலியாவை இந்திய அணி வீழ்த்தியது என்றால் அது 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற உலகக்கோப்பை போட்டியின் காலிறுதியில்தான். அதன் பிறகு 2015 ஒருநாள் உலகக்கோப்பை போட்டி அரையிறுதி, அதனைத் தொடர்ந்து 2023வது வருடம் ஒருநாள் உலகக்கோப்பை போட்டி இறுதிப் போட்டி, அதனைத் தொடர்ந்து 2023 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஆகியவற்றில் ஆஸ்திரேலிய அணியிடம் இந்திய அணி தோல்வியவே சந்தித்து வருகிறது. இந்த முறை அந்த 14 ஆண்டுகால வரலாற்றை திருத்தி எழுதும் நம்பிக்கை இந்திய அணியிடம் உள்ளது. போட்டிக்கான அணி அறிவிப்பின் போது இந்திய அணியில் 5 ஸ்பின்னர்கள் சேர்க்கப்பட்டது பலத்த விவாதத்துக்குள்ளானது. ஆனால் அந்த தேர்வு மெதுவான பந்துவீச்சுக்கு சாதகமான துபாய் மண்ணில் இந்திய அணிக்கு சாதகமாகி இருப்பது தற்போது உறுதியாகி இருக்கிறது. மேலும் ஒரே மைதானத்தில் விளையாடுவது இந்தியாவுக்கு சாதகமாக இருப்பதாக விவாதங்கள் இருந்தாலும் சற்று சவால் அளிக்கும் அந்த ஆடுகளத்துக்கு ஏற்றாற்போல அணியின் பவுலர்கள் தங்கள் நுட்பங்களை மாற்றிக்கொண்டுள்ளனர். இந்திய அணியில் வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல் ஆகியோர் சுழற்பந்து வீச்சில் பலம் சேர்க்கின்றனர். பேட்டிங்கில் விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஸ்ரேயஸ் ஐயர், சுப்மன் கில் என அனைவருமே ரன்கள் சேர்த்து நல்லதொரு ஃபார்மில் இருந்து வருகின்றனர். ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரை Pat Cummins, Hazlewood, Mitchell Starc என பிரதான வீரர்கள் இல்லாதது சற்றே பின்னடைவுதான். தற்போது இந்த ஆட்டத்துக்கு முன்பாக மேத்யூ ஷார்ட்ஸும் காயத்தால் விலகியிருக்கிறார். மேலும் பிரதான பவுலர்கள் இல்லாததால் ஆஸ்திரேலியாவின் எதிரணிகள் ரன்கள் விளாசுவதை பார்க்க முடிகிறது. ஆனாலும் யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் ஐசிசி போட்டிகள் என்று வந்துவிட்டால் ஆஸ்திரேலிய அணி தனி உத்வேகத்துடன் செயல்பட்டு தகுந்த இலக்கை அடைய தவறியதே கிடையாது. ஆஸ்திரேலியா தரப்பில் ஆடம் சாம்பா பிரதான ஸ்பின்னராக இருக்க கிளவுன் மேக்ஸ்வெல், டிராவிஸ் ஹெட் ஆகியோர் அவருக்கு பக்கபலமாக இருக்கின்றனர். பிரதான பவுலர்கள் இல்லாததால் எதிரணி ரன்கள் குவித்தாலும் அதை எட்டி பிடிக்கும் டிராவிஸ் ஹெட், ஸ்டீவ் ஸ்மித் போன்ற பேட்டர்கள் நம்பிக்கை அளிக்கின்றனர். அதே சமயம் இந்திய அணியிலும் கூட காயம் காரணமாக பும்ரா இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இந்த அரையிறுதிப் போட்டிக்கு முன்பே நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில் இந்த இரு அணிகளும் விளையாடியிருந்தது. அந்த போட்டியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, அக்சர் பட்டேல் போன்றோரின் அதிரடியால் இந்திய அணி 50 ஓவர்கள் முடிவில் 521 ரன்கள் வரை எடுத்திருந்தது. அந்தளவுக்கு உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தது இந்தியா. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியையும் வெறும் 295 ரன்களில் சுருட்டி ஆல் அவுட் செய்து பிரம்மாண்ட வெற்றியையும் பெற்றிருந்தது இந்திய அணி. ஆகவே இந்த வார்ம் அப் மேட்ச் போலவே இன்றைய அரையிறுதிப் போட்டியிலும் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை எளிதாக வீழ்த்துமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.